நல்லா தெரியுதா?
ஆ
ஆ, நல்லா பளிச்சுன்னு தெரியுதா?
சுமாராக தெரியுது.
புளியாம்பழம் இனிப்பா இருக்குதா? பழ புளிப்பா இருக்கு? பழுப்பு இருப்பா?
அட புளிய மரம் உளிக்கித உண்டா அண்டாவில் வச்சுருக்கேன் பாரு.
சரி வா, இங்க வாங்க வாங்க வா. தண்ணி பாசிட்டீங்களா இதுக்கெல்லாம்?
ஐயோ எங்கே போகிற எங்கே போகிற நிஷா?
இருங்க, உள்ள வாங்கம்மா,
உள்ளே வாங்க உள்ளே வாங்க.
உள்ள வாங்கம்மா.
ஆ போதும். நீ எங்கே போகிற?
ஆ, காலில் ஓட்டுமா? அப்பாடு இங்க கிட்ட வாங்க.
நீ
இங்க பாரு, கொத்து கொத்து தொங்குது பாரு. பச்சை மிளகா பாருங்க, எப்படி நல்லா தொங்குது பாருங்களா. இது காரமா இருக்குமா எப்படி இருக்குமா? அப்படியே
நீ கடிச்சு பாரு பச்சை மிளகாயா.
ஆ
வாயில் வச்சு கடிச்சு பாரு.
காரமா இருக்குமா?
ஆ
ஆ, காரமா இருக்குமா?
எப்படி இருக்கியா?
காரமா இருக்கா? அதுல பச்சை மிளகா கீழே காமி எவ்வளவு பச்சை மிளகா பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு கொத்து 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 தொங்குது போதுங்களா.
அடடடடா.
நல்லா பறிச்சுட்டு போலாம் இல்ல? இந்த பாருங்க, பச்சை மிளகா கடிச்சு பார்க்கலாம். காடு தான் நான் பாக்குறேன். காரா தின்னு சொன்னீங்க, காருது.
தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி.
ஆ, ரத்தம் இல்லையா? இந்த ரத்தம் இல்லையா? என்கிட்ட ரத்தம் இல்ல, காருமா?
காரம் தாங்குற சக்தி உன்கிட்ட இல்லை. உடம்பு தான் புசு புசு புசுன்னு போந்தா கோழி மாதிரி வச்சிருக்கிற.
காரம் தாங்குற சத்தியாங்க. இது பச்சை மிளகா, இதுல காரம் வந்து நான் கடிச்சா காரம் தாங்குற சக்தி எனக்கு கிடையாது அந்த அப்பா சொல்றாங்க.
ஆ ஆ
ஆ, இது கடிச்சு பாருங்க, வாங்க நீ கடிச்சு பாருங்க.
அந்த அப்பா விட்டு மிளகாவே நீ கடிச்சு பாருங்கிறியா?
ம்,
ஆ அரை கிலோ பச்சை மிளகாவை வேஸ்ட் பண்ணுது பாரு. அப்படியே போ இங்கே பாரு, அப்படியே ஒன்று ஒரு கிஸ் பண்ணணும்னு வச்சுக்க, என் நாக்கும் காரமாயிடும், என் உதடும் காரமாயிடும்.
சத்து இல்லையா எனக்கு? அப்பா எரியுது அவருக்கு.
ஆ அதான் நான் வந்து
எனக்கு ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்னு சொல்றாரு. நீ போனே,
இங்கே பாரு, அப்படியே நான் பக்கத்தில் வரேன், அப்படியே இரு, காரத்தை நாம வந்து போக்குறேன்.
நீ ஒண்ணு ஒரு ஆண்டு போன ஏன் காருது எனக்கு.
அட நான் ஒரு முக் ஒரே ஒரு கி ஒரே ஒரு முத்தம் கொடுத்தனா நின்றுடும்.